அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினம் ஒரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஊமை பிறப்பு. இதுக்கான ஒரு ஜாதக அமைப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய சாஸ்திரத்திலிருந்து இரண்டு விதிகளை நாம் பார்க்கலாங்க. சரி, முதலாவது விதி, சனி பகவான் அஸ்தமன காலத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகுது இல்லையா, அதில் பலமிக்கவராக இருப்பார். அதனால் சூரிய அஸ்தமனத்தின் பொழுது சனீஸ்வரனை வழிபட்டால் சகல நன்மைகளும் உண்டாகும். இப்போ உங்கள் ஊரில் சூரிய அஸ்தமனம் எத்தனை மணிக்கு அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த நேரத்தில் போயிட்டு சனி பகவானை வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்ததா இரண்டாவது விதி ஒன்று பார்க்கலாம். இறந்தவர்களுக்கு திதி தவசம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, வருஷம் ஒரு தடவை திதி கொடுக்கறதெல்லாம் இருக்கும்ல. அப்போது அன்னைக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரியன் உங்கள் ஊரில் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பல் துலக்கி விட வேண்டும். அதாவது திதி தவசம் எப்போ கொடுக்குறீங்களோ அன்னைக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி பல் துலக்கிடணும். சூரியன் உதித்த பிறகு பல் துலக்கினால் துலக்கிட்டு செய்கிற திதி தர்ப்பண தவச காரியங்கள் அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. இதனால் பித்ருக்கள் துக்கம்தான் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ரைட்டு நண்பர்களே, நம்ம வருகின்ற ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஜோதிட அடிப்படை பயிற்சி வகுப்பானது வாட்ஸ்அப்பில் ஆரம்பிக்க இருக்கிறோம். இது 30 நாட்கள் நடைபெறக்கூடியது. ஜோதிட அடிப்படை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். 30 நாட்கள் கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் பாடங்கள் வரும். இந்த கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களை பெறுவதற்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த பாடங்கள் சம்பந்தமான விவரங்களை, கட்டண விவரங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஊமை பிறப்பு. இப்போது இதற்கான ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. அப்போது இந்த பிரச்சனைக்கு முதல்ல நம்ம யாரை பார்க்கணும்? வாக்கு ஸ்தானாதிபதி அவரை பார்க்கணும். அதாவது லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியை பார்க்க வேண்டும். இந்த இரண்டாம் அதிபதியான வாக்கு ஸ்தானாதிபதியுடன் புதன் கூடி, சரிங்களா, புதனோட சேர்ந்து, சரிங்களா, 1, 3, 6 இந்த இடங்கள்ல இருந்தது அப்படின்னாலும், சரிங்களா, அதே மாதிரி லக்னாதிபதி சுக்கிரனுடன் கூடி 6, 8, 12 மறைஞ்சாலும் ஜாதகருக்கு பேச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இவை கடுமையாக பாதிக்கப்பட்டால் ஊமையாக பிறப்பதற்கான கூட வாய்ப்புகள் உண்டு. அதாவது இரண்டாம் அதிபதியுடன் புதன் கூடி 1, 3, 6ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது லக்னாதிபதி சுக்கிரனோட கூடி 6, 8, 12 இடங்களில் இருந்தாலோ ஜாதகர் ஊமையாக பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது பேச்சு ரொம்ப தாமதமாக வரலாம், அல்லது திக்கி திக்கி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு சூழல்கள் உருவாகும். சரிங்களா நண்பர்களே, இதோட இந்த பதிவை முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.